கோவை ஆனமலைஸ் டொயோட்டோவில் கேம்ரி ஹைபிரிடின் வாடிக்கையாளர் பயணத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளது. ஆனமலைஸ் கோயம்புத்தூரில் சமீபத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட புதிய கேம்ரி ஹைபிரிட் மின்சார வாகனத்தை வாடிக்கையாளர் பயணத்திற்கு ஏற்பாடு செய்துள்ளது. இதற்கான செய்தியாளர் சந்திப்பு கோவை மேட்டுப்பாளையம் சாலை பகுதியில் அமைந்துள்ள கோயம்புத்தூர் ஆனமலைஸ் டொயோட்டோவில் நடைபெற்றது. இது குறித்து விற்பனை மேலாளர் மற்றும் பொது மேலாளர் கூறுகையில், இந்த புதிய கேம்ரி ஹைபிரிட் வாகனம் புதிய வடிவமைப்பு, பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் ஹைபிரிட் தொழில்நுட்பத்தை கொண்டுள்ளது. ரூபாய் நாற்பத்தி எட்டு லட்சம் எக்ஸ் ஷோரூம் விலையில் உள்ளது. புதுப்பிக்கப்பட்ட கேம்ரி சுற்றுச்சூழல் ரீதியாக சிறந்த அனுபவத்தை உறுதியளிக்கிறது. டொயோட்டோவின் அதிநவீன ஐந்தாவது தலைமுறை ஹைபிரிட் தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் புதிய கேம்ரி ஹைபிரிட் இருபத்தைந்து புள்ளி நான்கு ஒன்பது கிலோமீட்டர் மைலேஜ் தருகிறது. எரிபொருள் செயல்திறனை வழங்கும் உயர்திறன் கொண்ட லித்தியம் அயன் பேட்டரியை கொண்டுள்ளது. மேம்படுத்தப்பட்ட இரண்டரை லிட்டர் டைனமிக் ஃபோர்ஸ் என்ஜின் சக்தி மற்றும் செயல்திறனின் தடையற்ற கலவையை உறுதி செய்கிறது. இது சுத்திகரிக்கப்பட்ட மற்றும் ஈடுபாட்டுடன் கூடிய இயக்கத்தை வழங்குகிறது. பாதுகாப்பு முன்பக்கத்தில் கேம்ரியில் Toyota safety sense three point O zero பொருத்தப்பட்டுள்ளது. மேலும் ஓட்டுநர் முழங்கால், முன்பக்கவாட்டு, பின்புறம் மற்றும் திரைசீலை ஏர்பேக்குகள் உள்ளிட்ட ஒன்பது எஸ்ஆர்எஸ் ஏர்பேக்குகளுடன் வருகிறது. இது அனைத்து பயணிகளுக்கும் விரிவான பாதுகாப்பை வழங்குகிறது. இந்த sedan data communication module, remote A C package மற்றும் பொழுதுபோக்கு மற்றும் ஆப் ஒருங்கிணைப்புடன் கூடிய பனிரெண்டு புள்ளி மூன்று இன்ச் மல்டிமீடியா இன்ஃபோடெயின்மெண்ட் சிஸ்டம் போன்ற அதிநவீன டெலிமேட்டிக்ஸ்களையும் கொண்டுள்ளது. தனி பன்னிரண்டு புள்ளி மூன்று இன்ச் முழு கிராஃபிக் மல்டி இன்ஃபர்மேஷன் டிஸ்பிளே ஓட்டுநருக்கு தெளிவான காட்சிகள் மற்றும் சிறந்த காட்சி தரத்தை வழங்குகிறது என தெரிவித்தார்.
அதாவது டொயோட்டோ வந்து பார்த்தோம்னா ஃப்ரண்ட் டு ரியர் வரைக்குமே சேஃப்டி டிபெண்ட் பண்ணி தான் சார் பண்ணுவாங்க. ஒரு லாங் டிரைவ் சார் ஆக்சுவலாக இது தென் வந்து பார்த்தீங்கன்னா sophisticated front bumper and as well as பார்த்தீங்க அப்படின்னா ரியர்ல வந்து பார்த்தீங்கன்னா காம்பி லேம்ப். இந்த கேம்ரின்ற பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் பண்ணி பெருசாக தான் எழுதியிருப்பாங்க. ஒரு காரோட பார்த்தீங்க அப்படின்னா டெயில் லேம்ப் வந்துட்டு உங்களுக்கு காம்பினேஷன் லேம்ப், அதாவது பூட்டோட கம்பைன் பண்ணி தான் சார் வந்துருக்கும். தென் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச் அலாய். கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேட்டரியில நல்லா இருக்கும். இதை பற்றின ஒர்க்கிங் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நான் கீழே சிமுலேட்டர் இருக்கு சார், பை கார் நான் அதுலேயே நான் சொல்லித்தரேன் சார். ரைட், நெக்ஸ்ட் சார். இப்போ ஹைபிரிட்டை பற்றின சின்ன ஸ்டோரி. முதல்ல முதல்ல ஹைபிரிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லான்ச் ஆன வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுங்க சார். அதே வருஷத்துல தான் இந்தியாவில் டொயோட்டோ கிர்லோஸ்கர் மோட்டாருங்கிற டொயோட்டோ மோட்டார் கார் இந்தியாவில் மட்டுமே ஹைபிரிட் கார் சேல் பண்ணியிருக்காங்க. இந்த ஹைபிரிட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க சார். லைக் எஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் it's latest technology, but ஃபாரின்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா it's a proven technology. Over twenty twenty ஃபோர்ல மட்டும் வந்து ஒன் லேக் வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா சேல்.